முக்கியமான விஷயம், வேகமா இங்க இருக்கிற குடியிருப்பு வாசிகள் இந்த இடத்தை எவிக்ட் பண்ணி தரணும்னு சொல்லி பிரஷர் பண்றாங்க. அரசு அதிகாரிகள் சொல்றாங்க, இந்த பிரச்சனை செட்டில் ஆகாம இந்த இடத்தை நாங்க எவிக்ட் பண்ண மாட்டோம். மீறி எவிக்ட் பண்ண வந்தா கடுமையான போராட்டத்தை முன்னெடுப்போம். எவிக்ட் பண்ண அனுமதிக்க மாட்டோம், கடுமையான போராட்டத்தை முன்னெடுப்போம். இடித்து விட வேண்டும் என்ற ஒரு சாதிய நோக்கத்தோடு இந்த வழக்கை ஆப்பநாடு மறவர் சங்கம் தொடுத்திருந்தது. இந்த வழக்கு இன்றைக்கு இரண்டாவது முறையாக விசாரணைக்கு வருகிற பொழுது தமிழகமெங்கும் இருந்து நமது தேவேந்திரகுல வழக்கறிஞர் சகோதர பெருமக்கள் ஊர் பேர் நாடு நகரம் மாவட்டங்களை எல்லாம் கடந்து 300க்கு மேற்பட்ட வழக்கறிஞர்கள் தானாக இங்கே வந்து இந்த வழக்கிலே பங்கேற்று இன உணர்வை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். முதலிலே அந்த வழக்கறிஞர் பெருமக்களுக்கு சமுதாயம் சார்பாக நாங்கள் பெரிய நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த வழக்கிலே நீதி அவர் அரசு சார்பிலே வழக்காடிய.